தமக்கென்று ஜனங்களை தெரிந்து கொண்டு அவர்களை உலகத்திலிருந்து தமக்காக பிரித்தெடுத்து அவர்கள் நடக்க வேண்டிய வழிகளையும் கற்றுக் கொடுத்து அவர்களோடு உடன்படிக்கைகளையும் ஏற்படுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன கர்த்தர் ஒரு புதிய உடன்படிக்கையை நமக்காக கொடுத்திருக்கிறார். இந்த புதிய உடன்படிக்கை என்னதென்று நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னமே பழைய உடன்படிக்கை என்னவென்றும் தேவன் யார் யாரோடெல்லாம் உடன்படிக்கையை செய்திருக்கிறார் என்றும் அதனுடைய அடையாளங்கள் என்னவென்றும் எதற்காக அந்த உடன்படிக்கையை செய்கிறார் என்றும் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்நாளிலேயும் தேவன் சீனாய் மலையின் மீது பழைய உடன்படிக்கை என்னும் உடன்படிக்கை தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களுக்கு மோசேயின் மூலமாக எப்படி கொடுக்கிறார் என்றும் அந்த உடன்படிக்கையின் நோக்கம் என்னதென்றும் நாம் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணும் பொழுது நான் உனக்கு தேசத்தை சுதந்திரமாக தருவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த தேசத்தை அவருடைய சந்ததியார் சுதந்திரிக்கும் முன்னே ஒரு காரியம் நடக்க வேண்டியது இருக்கிறது. அது என்ன? தங்களுடையது அல்லாத தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தார்களை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய் என்று கர்த்தர் ஆபிரகாமோடே சொல்லுகிறார். தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே தேவன் ஒரு காரியத்தை சொல்லாமல் அது அவர்களுடைய வாழ்க்கையில நடக்காது. இதுதான் தேவனோடு உறவு வைத்திருக்கிறதுனால நமக்கு இருக்கிற ஒரு மேன்மை. என்னென்ன நடக்கும் என்றும் நாம் எவ்விதமாய் அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வோம் என்றும் தேவனோடு நல்ல உறவிலே இருக்கிற ஜனத்தோடு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். உன் சந்ததியார் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள் என்று தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் ஆபிரகாமோடே சொல்லுகிறார். கர்த்தர் சொன்னது போலவே இஸ்ரவேலர்களை தனியாக தேவன் பிரித்தெடுத்து எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வருகிறார். அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து மீட்கப்பட்டு அவர்களை வனாந்தர வழியாக நடத்தி கொண்டு வருகிறார். தமக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள் தம்முடைய வழியிலே நடக்க வேண்டும் என்று சீனாய் மலையின் மீது மோசே மூலமாக ஜனங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்.
ஈசாக்கோடும் அவன் சந்ததியோடும் என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்று ஆபிரகாமோடே கர்த்தர் சொன்ன வார்த்தை சீனாய் மலையிலே நிறைவேறுகிறது. அங்கே என்னெல்லாம் கர்த்தர் செய்கிறார்? முதலாவதாக பத்து கட்டளைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அது எப்படிப்பட்ட கட்டளையாய் இருக்கிறது என்றால் தேவ தன்மை உள்ளதாய் இருக்கிறது. அதாவது உயர்ந்த தரத்தில் இருக்கிற கட்டளைகளாய் இருக்கிறது. அடுத்ததாக கர்த்தருடைய தூய்மையான கற்பனைகள், எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற காரியத்தை கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்ததாக அவர்களுடைய பாவத்தை உணர்த்துகிறார். அதாவது எதெல்லாம் பாவம் என்றும் அவர் எதெல்லாம் தம்முடைய கண்களிலே நீதியாக வைத்திருக்கிறார் என்றும் கர்த்தர் அந்த இடத்திலே ஜனங்களுக்கு உணர்த்துகிறவராய் இருக்கிறார். கடைசியாக பாவத்தை உணருகிற ஜனங்கள் எங்களுக்கு ஒரு இரட்சகர் தேவை என்றும், அந்த இரட்சகர் இல்லை என்றால் எங்களால தேவனுடைய நீதியை நடப்பிக்க முடியாதென்றும் சொல்லி கொடுக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாய் இருந்திருக்கிறது. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே சொல்லி இருக்கிறது போல, அவர் உன் தலையை நசுக்குவார். அதாவது பிசாசின் தலையை நசுக்கத்தக்கதான சந்ததி ஆபிரகாமின் வழியாக தான் வர வேண்டும் என்பதை உணர்த்தும்படியாக கர்த்தர் பாவம் இன்னதென்றும் அவருடைய பார்வைக்கு நீதி இன்னதென்றும் சீனாய் மலையிலே மோசேக்கு சொல்லிக் கொடுக்கிறார். மோசே அதை கேட்டு அப்படியே ஜனங்களோடு சொல்லுகிறது தான் இந்த உடன்படிக்கையின் திட்டமாயிருக்கிறது. அது நாம் வசனம் மூலமாக பார்க்க இருக்கிறோம். யாத்ராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலிருந்து எட்டு முடிய. மோசே தேவனிடத்திற்கு ஏறி போனான். கர்த்தர் மலையிலிருந்து அவனை கூப்பிட்டு, நீ யாக்கோபு வம்சத்தாருக்கு சொல்லவும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அறிவிக்கவும் வேண்டியது என்னவென்றால், அதாவது மோசே, நீ ஒரு ஒரு சில காரியத்தை என் ஜனத்தோடு நீ சொல்ல வேண்டும், அது அவர்கள் அறிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறபடினாலே இந்த காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான்காவது வசனத்திலே, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இஸ்ரவேல் ஜனத்தாரே, நான் உங்களுடைய தேவன். நீங்க நானூறு வருஷங்களாக அடிமைத்தனத்தில் இருந்ததையும் நீங்கள் அழுது புலம்பினதையும் அந்த சத்தத்தை நான் பரத்திலிருந்து கேட்டதையும் உங்களுக்கு அதிலிருந்து விடுவிக்கத்தக்கதாக மோசேயை ஏற்படுத்தினதையும் அங்க இருக்கிற பார்வோனுக்கு என்னெல்லாம் தண்டனையை நான் கொடுத்தேன் என்றும் நீங்க எகிப்திலேயே பார்த்து விட்டீர்கள். ஆனாலும் அங்க இருந்து அந்த அடிமத்தனத்திலிருந்து நான் உங்களை எப்படி கொண்டு வந்தேன்? கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து அழகாக செங்கடலை ரெண்டாக பிளந்து வழியை உண்டு பண்ணி அழகாக கர்த்தர் சுமந்து கொண்டு அவர் அண்டையிலே சேர்த்து கொண்டார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அவர் அண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு கண்கள் இருக்கிறது, உங்களுடைய கண்கள் அது நன்றாய் கண்டிருக்கிறீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அடுத்ததாக, இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு, நான் உங்களுக்கு தேவனாய் இருக்கிறேன், எனக்கு ஒரு காரியம் இருக்கிறது, என்னவென்றால் நான் சொல்லுகிற வார்த்தைகள் அனைத்தும் உங்களுடைய காதுகள் கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும்? எப்படி கேட்க வேண்டும்? உள்ளபடி கேட்டு, என்ன சொல்லுகிறேனோ அது உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமி எல்லாம் என்னுடையது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், இது இஸ்ரவேல் தேசத்தாருக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது, உடன்படிக்கையாய் இருக்கிறது. என்ன சொல்றார்? உள்ளபடியே கேட்டு நீங்க என்னுடைய உடன்படிக்கையை கை கொண்டீங்கன்னா நீங்களே எனக்கு சொந்த சம்பத்து, என்னுடையவர்களாய் இருப்பீர்கள். நீங்க ஒரு விஷயம் அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பூமி எல்லாம் என்னுடையதாய் இருக்கிறது, அது உங்களுடையதாக மாறும் என்பதுதான் கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆனா நீங்க ஒரு காரியம் செய்யணும், உள்ளபடி கேட்கணும், அதை நீங்க கை கொள்ளணும். அடுத்ததாக ஆறாவது வசனத்திலே, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் நீங்க எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய், பாருங்கள், பரிசுத்தமான ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். தேவன் எவ்வளவு அழகாக, இப்படி ஒரு தேவன் உண்டா? இந்த கர்த்தருக்கு ஒப்பான வேற யாராகிலும் உண்டா? தம்முடைய ஜனங்களுக்கு மேலிருந்து இறங்கி வந்து திருவுளம் பற்றுகிறது எப்படி என்று பாருங்கள். நீங்களே என்னுடைய சொந்த ஜாதி என்று சொல்லுகிறார், பூமி அனைத்தும் என்னுடையது என்று சொல்லுகிறார். நான் சொல்லுகிற வார்த்தைகளை மட்டும் நீங்க கேட்டு நடந்து கொள்ளுங்கள், என்னுடைய ஜனமாய் இருப்பீர்கள், என்னுடைய சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், எல்லாமே உங்களுடையதாக மாறும் என்று கர்த்தர் அழகாக சொல்லுகிறார். ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான் அவர் வைத்தார், என்னுடைய வார்த்தைகளை நீங்க கேட்க வேண்டும், உடன்படிக்கையை கை கொள்ள வேண்டும். ஏழாவது வசனத்திலே மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய், பாருங்கள், ஜனங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். ஆனால் இந்த ஜனங்களோ சீக்கிரத்திலே விழுந்து போனார்கள். எப்படி என்றால், யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது கர்த்தர் கொடுத்த முதல் கட்டளையே மீறுகிறதை நாம் அங்கே காண முடியும். கட்டளை கொடுப்பதற்கு முன்னதும் முன்னமும் எகிப்திலே அவர்கள் என்ன செய்து வந்தார்களோ, விக்கிரகங்களை எப்படி வணங்கி வந்தார்களோ அதே காரியம் இங்கேயும் நடக்கிறதை பார்க்க முடியும்.
யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து, மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். பாருங்கள், தேவன் தன் தன்னுடைய பிள்ளைகளோடு நேரடியாக பேச விரும்பினார், வந்தார். ஆனால் இந்த ஜனங்கள் என்ன சொன்னாங்க? பயந்து போய் தூரத்துல நின்று மோசே எங்களோடு பேசினால் போதும் என்று சொன்னார்கள். இப்பொழுதும் அவர்களுடைய வார்த்தை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆனா அதற்கு பின்னதாக ஒரு கரம் இருந்ததென்றும் பலத்த கிரியைகளினாலேயும் ஓங்கிய புயத்தினாலேயும் அவர் ஒரு பெரிய காரியத்தை பெரிய காரியங்களை செய்தார் என்பதையும் சீக்கிரத்திலே மறந்து போய்விட்டார்கள். பாருங்கள், அவருக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள். பாருங்கள், எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை பழைய காரியத்துக்கு திரும்பவும் செல் செல்கிறார்கள். அதாவது எப்படின்னா, ஆஹ் உலகத்திலிருந்து தனியாக அவர்களை பிரித்து தேவன் நானே உங்களுக்கு தேவன் என்று சொல்லி, என்னை அன்றி உங்களுக்கு வேற தேவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய கட்டளைகளை கொடுக்கிறார்கள். ஆனால் சீக்கிரத்திலே இவர்கள் விழுந்து போகிறார்கள். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற, பாருங்கள், ஆரோனும் இந்த தப்பு பண்ணிட்டாரு. அவர் மோசையோடு கூட நின்று தேவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் டைரக்டாக கேட்டவர் அவரு. அப்படி கேட்டுமே அவரும் விழுந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன் அணியங்களை கழற்றி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற் சிற்ப கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்று குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். பாருங்கள், எவ்வளவு கொடுமையான ஒரு காரியம். கர்த்தர் சீனாய் மலையிலே டைரக்டாக பேச வந்தாங்க. ஆனா அவர் எங்களோடு பேச வேண்டாம் என்று இவர்களே சொல்லிவிட்டு மோசையை மேல அனுப்பின பிற்பாடு நாட்கள் ஆனதுனால இன்னும் காணுமே என்று நினைத்து ஆஹ் என்ன ஆயிருக்கும்னு எங்களுக்கு தெரியல, அதனால எங்களுக்கு நீங்க வந்து தெய்வங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று ஆரோனிடத்திலே சொல்லுகிறார். ஆரோனும் அது அப்படியே செய்கிறார். ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான்.
மறுநாள் அவர்கள் அதிகாலையிலே எழுந்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கிப்போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். பாருங்கள், தேவன் எப்படி சொல்லுகிறார், என் ஜனங்கள் என்று சொல்லி அவர்கள் சீக்கிரத்திலே விழுந்து போனார்கள். கர்த்தர் இப்ப சொல்லுகிறது என்ன? உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார். அவர்களுக்கு நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்று குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். பாருங்கள், தேவன் அவர்களோடு பேசத்தக்கதாக எழுந்தருளினார். ஆனால் இவர்களோ, எங்களிடத்தில் தேவன் டைரக்டாக பேச வேண்டாம், மோசே நீங்க எங்களோடு பேசினா போதும்னு சொன் சொன்ன பிற்பாடு இப்ப பேச முடியாத, வாய் இல்லாத, கண்ணிருந்தும் காணாத ஒரு கன்று குட்டியை உண்டு பண்ணி, அதுவும் பொண்ணுனால உண்டு பண்ணி, அது பேசுமா? இல்ல அதுக்குதான் ஏதாவது காது கேக்குமா? ஒண்ணுமே இல்லை. ஆனா அதுதான் எங்களுடைய தேவன், இதுதான் எங்களை அங்கேருந்து கூட்டிட்டு வந்தது என்று இந்த ஜனங்கள் புத்தி இல்லாத ஒரு செயலை செய்கிறதை நாம் இந்த இடத்துல தானே பார்க்க முடியும். உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இந்த ஜனங்களை பார்த்தேன், சோதிக்கிறதுக்குன்னு நான் இறங்கி வந்தேன், இப்பொழுதும் இந்த ஜனங்களை நான் பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். பாருங்கள் எப்படி சொல்றார் கர்த்தர், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். தேவனுடைய பலத்த கிரியைகளும் அவருடைய வல்லமையான வார்த்தைகளும் தேவன் கொடுத்த பிற்பாடும் இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல், கண்கள் இருந்தும் காணாமல், காதிருந்தும் கேளாமல், இருதயத்துல ஒரு காரியமும் உணர்வடையாமல் இருக்கிறதுனால கர்த்தர் அவர்களை குறித்து சொல்லுகிற வார்த்தை என்ன? வழங் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். அது மட்டும் இல்லாம இருதயத்தை கடினப்படுத்தும் ஜனங்கள் என்றும் இன்னொரு இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி ஜனங்கள் சீக்கிரமாகவே விழுந்து போனார்கள். அவர்களால அந்த கட்டளைகளின்படியே அவ்விதமாகவே நடக்க முடியல. ஆதலால் அவர்களுக்கு ஒரு இரட்சகர் தேவை என்று வேதம் சொன்னபடியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முடிக்கத்தக்கதாக வருகிறார். ஆதலால் தான் அவருடைய பிறப்பு கூட அற்புதமான பிறப்பாய் இருக்கிறது. சாதாரண பலி அது அல்ல, பரிசுத்தமான பலியாய் இருக்கிறது. அவருடைய பிறப்பு எவ்விதமாய் இருக்கிறது என்று பாருங்கள். லூக்கா ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம்.
அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படியாகும், புருஷனை அறியேனே என்றாள். பாருங்கள், நடக்க முடியாத ஒரு காரியத்தை குறித்து மரியாள் இங்கே ஆச்சரியத்தோட தேவதூதனை பார்த்து கேட்கிறாள். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். முதல் காரியம், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும். பாருங்கள், உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது. அது சாதாரண பிரகாரமாய் ஆஹ் ஒரு ஆண் பெண்ணினாலே உண்டாகுகிற ஒரு பிள்ளை அல்ல. இது உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடுகிறபடினாலே உருவாகக்கூடிய பிள்ளை. அது எப்படி இருக்கிறதாம்? பரிசுத்தமுள்ளதாய் இருக்கிறது. அவர்தான் நமக்கு பலியானது. அது பரிசுத்தமுள்ள பலியாய் இருக்கிறது. சாதாரணமான ஒரு பலியா இருந்தால் நம்மளுடைய பாவம் நீங்காது. பாவம் குடிகொள்ளுகிற சரீரத்திலே வந்து பலியாவதினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆதலால் தான் அவருடைய பிறப்பிலிருந்து கடைசி பரியந்தமும் எல்லாமே அற்புதங்களும் அடையாளங்களுமாக இருந்தது. நம்முடைய கர்த்தர் பாவத்தில் பிறந்தவர் அல்ல. பாவத்திலே பிறக்காத அவருக்கு நாமும் பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமானால் ஆவியிலே பிறக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இதுதான் புதிய உடன்படிக்கையாயும் இருக்கிறது. பழைய உடன்படிக்கை கற்களிலே எழுதப்பட்டது. அவர்களுடைய இருதயம் இருதயமும் கல்லாக இருந்தபடினாலே அது கல்லான அந்த ஒரு பலகைகளிலே எழுத வேண்டியதாயிற்று. ஆனால் இப்போ நமக்கோ ஆவியிலே பிறந்த பிள்ளைகளுடைய இருதயத்திலேயே கர்த்தர் எழுதுகிறார். அதுதான் புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது. அவர் நம்முடைய பாவத்திற்கு பரிகாரமாக வந்த பரிசுத்தமான பலியாயிருக்கிறார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சொன்னது போல கர்த்தர் இந்த உலகத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறார்? நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவராலும் முடியாத காரியங்களை கர்த்தரே நமக்காக செய்து முடித்தார். முடித்த பிற்பாடு யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது, அதாவது ஒரு மனுஷன் மூலமாக கொடுக்கப்பட்டது. இவர் பரிசுத்தம் உள்ளவர் இல்லையா? ஆனபடினாலே இனி வரும் பிரமாணங்கள் எல்லாம் கர்த்தர் சொன்ன சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எப்படி நமக்கு வந்திருக்கிறது? கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. கர்த்தராலே நமக்கு உண்டானது என்ன? கிருபையும் சத்தியமும். இந்த உடன்படிக்கைகளை கூட இருபத்தைந்தாவது சங்கீதம் நாம் வாசிக்கும் பொழுது அதிலே பத்தாவது வசனம், கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமுமானவைகள். ஆதலால் தான் இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு கர்த்தர் உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். ஆனால் அவர்களோ அதை கை கொள்ளவில்லை. அவர்களுடைய கழுத்து வணங்கா கழுத்தாக மாறினது, இருதயமும் கடினப்பட்டது. ஆனபடினாலே அந்த ரட்சிப்பு புறஜாதியாருக்கு, அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டதுனாலேயே அந்த ரட்சிப்பு புறஜாதியாருக்கு வந்தது. அவர்கள் அந்த சந்ததியை, அதாவது பாம்பின் தலையை நசுக்க வேண்டிய சந்ததியாகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் அவர் நமக்கு இரட்சகராக, பவுல் சொன்னது போல நமக்காக அவர் இந்த உலகத்துக்கு பவுல் மூலமாக அந்த புதிய சுவிசேஷத்தை நமக்கு கொடுத்து நமக்கு அவர் சத்தியத்தையும் கிருபையையும் காண்பித்தார். கிருபையிலேயும் கிருபையிலேயும் சத்தியத்திலேயும் நடக்கிறவர்களுக்கு அந்த ரகசியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறவர்களாய் இரு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்தில் அவருடைய ரகசியம் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். இதுதான் அவருடைய புதிய உடன்படிக்கை. அது நாம் வரும் வாரங்களிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இந்நாளிலேயும் கர்த்தர் பழைய உடன்படிக்கை என்னவென்றும் அது எப்படி மாறினதென்றும் ஏன் அது பழையதாக மாறினதென்றும் நாம் பார்த்தோம். அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தினாலேயே அது மாறிவிட்டது. இந்நாளிலேயும் அது நமக்கு வந்திருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்தாரால அதை நிறைவேற்ற முடியாதபடினாலே கர்த்தரே வந்து எல்லாவற்றையும், அதாவது நியாயப்பிரமாணம் அனைத்தையும் கற்பனைகளையும் கிறிஸ்து நிறைவேற்றினார். நிறைவேற்றி கிருபையும் சத்தியமும் நிறைந்த புதிய உடன்படிக்கையை நமக்கு தந்திருக்கிறார். அவரே எல்லாவற்றையும் நிறைவேற்றினபடினாலே நமக்கு இப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாக அவருடைய சத்தியத்தை வெளிப்படுத்துகிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். ஆதலால் தான் நாம் தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் வாசிக்க வேண்டும், அது ஆழமாய் தியானிக்க வேண்டும். அவருடைய வேதத்திலே நாம் பிரியமாய் இருக்க வேண்டும். அவருடைய ரகசியமெல்லாம் அவருக்கு பயந்தவர்களிடத்திலே இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய ஆவியை, புதிய ஆவியை நமக்கு அவர் கொடுக்கிறார். நம்முடைய இருதயத்தை கர்த்தர் மாற்றுவார். அந்த புதிய இருதயத்திலே கர்த்தர் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் எழுதுகிறார். இருதயம் தசையுள்ள இருதயமாய் இருக்கிறது அப்படின்னாலே பாவம் நம்மாலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. உணருகிறதுனாலே நாம் அதை விட்டு விட்டு கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுள்ள எண்ணம் நம்மிடத்திலே வருகிறபடினாலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அதன் வழிகளிலே நடக்கிறவர்களாய் இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்திலே வரும் பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராய் இருக்கிறார். இது தேவன் நம்மோடு கூட பண்ணின அந்த உடன்படிக்கையினாலே அந்த பரிசுத்த ஆவி நமக்கு வருகிறது. இதெல்லாம் அறிந்து கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் கர்த்தர் தாமே கிருபை பாராட்டுவாராக. ஆமென். அல்லேலூயா.
ஜெபிப்போமா? எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திர சுவாமி. இப்படி தம்முடைய ஜனங்களோடு இடைப்படுகிற ஒரு தேவன், உமக்கு ஒப்பானவர் ஒருவர் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. உமக்கு ஒப்பான ஒரு தெய்வம் இல்லை ஆண்டவரே. நீங்களே கிளியராக சொன்னீங்க, என்னை அன்றி உங்களுக்கு வேறே தேவர்கள் வேண்டாம் என்று. எங்களை நடத்தி செல்லுகிறவர் நீரே, எங்களை கைப்பிடிக்கிறவர் நீரே, எங்களுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து மாற்றி விடுதலை பண்ணி எங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிற சர்வ வல்லவர் நீரே. எங்களுக்காக உம்மை பரிசுத்தமான ஒரு பலியாக ஆண்டவரே நீர் உம்மை ஒப்பு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா. எங்களுக்காக இறங்கி வந்ததுக்காக உமக்கு நன்றி ராஜா. எல்லாவற்றையும் எங்களுக்காக நிறைவேற்றினபடினாலே உமக்கு நன்றி ராஜா. பழையதை நிறைவேற்றி புதியதொன்றை எங்களுக்கு தர சித்தமாயிருந்த உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் சுவாமி. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மை போல ஒரு ஆண்டவரே ஒரு பலி ஆண்டவரே இல்லவே இல்லை ஆண்டவரே. பரிசுத்தமான பலியா இருக்கிறீர் தகப்பனே. அதனால பரிசுத்தமான இடத்துக்கு தைரியமாய் போகும்படியாக எங்களுக்கு வழியை திறந்து அந்த திரசீலை இரண்டாக கிழித்து இந்நாள் வரையிலும் பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலே எங்களுக்காக உட்கார்ந்து பரிந்து பேசிக்கொண்டிருக்கிற பலியாக இந்நாள் வரையிலும் நிற்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதித்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு உடன்படிக்கை பண்ணினதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. என்றென்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளாக நாங்க இருக்க உம்முடைய பரிசுத்த ஆவியையும் எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மேய்ப்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளும் எங்கள் ஜீவனுள்ள அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.